பால் ஏடுலேருந்து எப்படி நம்ம நெய் காசுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து டெய்லி பாலை காய்ச்சிட்டு அந்த ஏடை வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு 2 பாக்ஸ் ஃபுல்லானதுக்கப்புறமா எடுத்து நான் வந்து நெய் காய்ச்சி எடுத்துப்பேன். இது வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்கும் வீட்டுக்கு. பால் எப்போவுமே காய்ச்சினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏடு வரும். அதை வந்து நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் வள வளன்னு இருக்கும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பால் காய்ச்சினதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா அது நல்லா ஏடு மாதிரி நம்மளுக்கு வந்து திக்காக கிடைக்கும். எடுக்கிறதுக்குமே நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா நம்மளுக்கு கெட்டு போகாமலும் இருக்கும் ரொம்ப நாள். நான் இந்த மாதிரி எடுத்ததை வந்து ஐஸ் க்யூப் தண்ணியில் வந்து மிக்சியில் அடித்து எடுத்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஐஸ் தண்ணி வைக்காததால் அப்படியே நார்மல் வாட்டரில் தான் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு அரை குண்டா அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த அடிக்கிற ஏடை வந்து நல்லா கரைச்சி விடலாம். நம்ம எப்படி சாப்பாடு கரைப்போமோ அந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டோன்னா அந்த ஏடில் இருக்க பாலெல்லாம் வந்து தனியாக வந்துடும். அந்த பால் வாசனைலாம் போய் நம்மளுக்கு ஏடு தனியாக மேலே மிதக்கும், எடுக்க ஈஸியாக இருக்கும். இதே ஐஸ் தண்ணியாக இருந்தால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். நான் வந்து நார்மல் தண்ணி இருக்கிறதால கொஞ்சம் இந்த மாதிரி வள வளன்னு தான் இருக்கும். ஆனால் இதுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமையாக அழகாக எடுத்தோம்னா நம்மளுக்கு நிறைய ஏடு கிடைக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டோம்னா நம்ம அந்த தண்ணியிலே நிறைய ஏடு வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நான் ஒரு 4 வாட்டி நல்லா அலசி எடுத்துப்பேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பால் வாசனை போய் ஒரு மாதம் அளவுக்கு நெய்யோட வாசனையும் நம்மளுக்கு சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் நிறைய வாட்டி இந்த மாதிரி ஏடை வந்து நெய்யாக காசிருக்கேன். எனக்கும் ஒரு ஒரு சமயம் வந்து இந்த தண்ணியில் கரைக்கும் போது எடுக்கிறது வந்து சில டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வடிகட்டியெல்லாம் வச்சு வடிகட்டுவேன். அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு சமயம் நல்லா வரும், ஒரு ஒரு சமயம் அந்த தண்ணியிலேருந்து எடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து அது அந்த மாதிரி கஷ்டப்பட்டேன். இப்போ அதோட பக்குவத்தை ஓரளவுக்கு கற்றுக்கிட்டதால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஐஸ் தண்ணியில் வந்து மிக்சியில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். இது என்னோடய ஃப்ரெண்டு தான் இந்த ஐடியா எனக்கு கொடுத்தாங்க. கடாயில் வந்து நான்வெஜ் இல்லாத கடாயாக பார்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடுங்க. அப்போ தான் நெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு இதே போல் எல்லோ கலரில் நம்மளுக்கு மணல் மணலாக சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, ஸ்லோவாக வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்க ஜல்லிக்கரண்டியில் வந்து எடுத்துருவேன். அந்த பால் வந்து ஒரு மாதிரி திரிஞ்சு வரும் ஒரு சிலதெல்லாம். அதெல்லாம் இந்த டைம்லேயே எடுத்துட்டோன்னா நம்மளோட நெய்யோட கலர் மாறாமல் அதே எல்லோ கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா நெய் சுண்டி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். புகை ரொம்ப வரக்கூடாது, புகை வந்தால் நெய் வந்து கருத்து போயிடும். இந்த அளவுக்கு எனக்கு அழுக்கு அதிலேருந்து வந்துச்சு, பால் அழுக்கு. முருகருக்கு வெத்தலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு இந்த வார செவ்வாய்க்கிழமை தான் வந்து ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்காக வந்து அந்த புது நெய்யை தான் வந்து முதல் தடவை எடுத்து உபயோகப்படுத்தினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.